நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய், இம்புட்டு நடந்தும் எதுவுமே புரிஞ்சுக்காம இன்னும் இப்படி நடக்கிற பார். உனக்கு அவ்வளவு திமிராடா?
மா,
தனுஷ். ம்ஹும்.
உனக்கு என்ன? இப்ப நான் Kavya கூப்பிட்டு வெளியே சுத்த போறேன். அது உங்ககிட்ட சொல்ல தானே வருத்தம். இப்ப சொல்லிட்டேன், சந்தோஷமா? ஆ, நான் வரேன். Kavya வா.
நாமளும் உருட்டி மிரட்டி பாக்குறோம், எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குதே.
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் முந்தானைய பிடிச்சுக்கிட்டு நாய்க்குட்டி மாதிரி என் பின்னாடியே வருவான். இப்ப உலகத்துல பாக்காத அதிசயத்தை பாத்துட்டான்ல, பொண்டாட்டி பின்னாடியே முந்தானைய பிடிச்சிட்டு போறான் பாருங்க. நான் ஒருத்திங்க கத்திக்கிட்டே இருக்கேன். என்னங்க நீங்க என்ன புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி பாத்துட்டு நிக்கிறீங்க?
ம், பின்னாடியே போறான்ல, அதான் போயிட்டான்ல. வாயை வச்சுட்டு நீ சும்மா இருக்க வேண்டியது தானே? எப்ப பாரு எதையாவது புலம்பிட்டே இருக்க வேண்டியது.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? நாங்க ஏதாவது சொல்ல வந்தா சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான், விட்டுறீங்க. ஆவுனா செங்கோடன் பிள்ளைன்னு வெளியே போய் பெருமை அடிச்சிட்டு இருக்கான். நாங்கெல்லாம் வாய் அப்படியே மூடிக்கிட்டு Kavya மேடம் Kavya மேடம் பின்னாடியே கையை கட்டி நிக்கணும் இல்லையா?
அவ பின்னாடி யாரா போக சொன்னா? நீ அமைதியா இருந்தாலே போதும். உனக்கு உன் அப்பா மேல கடுப்பு. ஏன்னா நான் உன் பேச்சுக்கும் செயலுக்கும் சரின்னு ஒத்து வந்திருந்தா நான் உனக்கு நல்லவனா இருந்திருப்பேன். பிரச்சனை பண்றவன் நீடா. பிரச்சனையை அடுத்தவங்க கேட்டா அவங்க பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்ற. இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைய எப்படி குழி தோண்டி புதைக்கிறான்னு பாரு.
வணக்கம்மா.
வணக்கங்க.
வாங்க, உள்ள வாங்க. சௌக்கியமாக இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்காரு.
சார் சௌக்கியமாக இருக்காரா? வாங்க உள்ளே போகலாம். ஆ உட்காருங்க மேடம், உட்காருமா. Madam, coffee cool drinks.
ம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், no thanks.
Okay madam. ஏப்பா டிஸ்டன்ஸ் கம்மி.
ம்
ம்
ஆ, அதை கொடுங்க. ஆ, அதை கொடுங்க. அத்தை, எது செலக்ட் பண்றதுன்னு குழப்பமா இருக்கு.
இன்னும் நிறைய பாருமா
எதுன்னு நீங்களே செலக்ட் பண்ணிருங்களேன்.
திவ்யா, பொறுமையா பாருமா, ஒன்னும் அவசரம் இல்ல.
ஏ பிரதீப், நீயே செலக்ட் பண்ணிட.
ம் எனக்கு என்னவோ எல்லா நகையும் பார்க்க நல்லா தான் இருக்கு. உனக்கு எதை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, எடுத்துடலாம்.
இத பாரு திவ்யா, பணத்தை பத்தியெல்லாம் யோசிக்காதம்மா. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
ம்,
எனக்கு வரப்போற மருமகளுக்கு எது பிடிக்குமோ அதான் எனக்கும் பிடிக்கும்.
எங்க அதை எடுங்க.
இந்தா, என்ன குட்டி குட்டியா செலக்ட் பண்ணிட்டு இருக்க? அதான் மாமியார் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? இங்க பாரு, என் காதுல கழுத்துல வீட்டுல எம்பிட்டு நகை பாத்திருக்க, எல்லாம் பெருசு பெருசா இருக்கும்ல. இந்த மாதிரி பெருசு பெருசா போட்டாதான் பொம்பளை புள்ளைக்கு முகம் லட்சணமா அழகா இருக்கும்.
ம்
நல்லா பெருசா எடுத்து பாரு.
திவ்யா, உனக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை தாராளமா எடுத்துக்க. ம்
நீ வேலைக்கு ஆக மாட்ட. மா, நீங்க இந்த பக்கம் வாங்க. என்ன திவ்யா, இம்பிட்டு பெரிய புள்ளையா வளர்ந்திருக்க, என்ன உனக்கு நகையே செலக்ட் பண்ண தெரியல? அண்ணா, அத பாருங்க, அங்க பெருசா ஒண்ணு இருக்கு, அதை எடுத்து கொடுங்க, எடுங்க. என்ன புள்ள நீ? ஆ ஆ அத்தை, இப்படிதான் எடுக்கணும், எடுங்க. ம், நல்லா தான் இருக்கு. ம், நல்லா தான் இருக்குல்ல? ஆ, உனக்கும் நல்லா தான் இருக்கும், இந்தா வச்சு பாரு. ம், சொன்னல.
அண்ணி, இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்குமே.
பிரதீப், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. உன் அழகுக்கு முன்னாடி இது ஒன்றும் பெருசா தெரியல. நீ எதை போட்டாலும் அதுக்கு தான் அழகு வந்து சேரும்.
நமக்கும் ஒருத்தர் வாச்சிருக்காரே.
Thank you madam.
Thank you.
சாரை கேட்டதா சொல்லுங்க.
நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம்.
ம், பாத்தியா Kavya, எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் இப்பதான் இங்கே ஓபன் பண்ணாங்க.
ம் ஓ அப்படியா?
வசதியானவங்க மட்டும்தான் வருவாங்க. ம், வா உட்கார்.
Excuse me sir, are you reserved? How many person sir?
இல்ல, ரிசர்வ் பண்ணல.
Okay, no problem madam, please be seated.
ம்.
யோ, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து தமிழ்நாட்டு சோறை தின்னுபிட்டு இங்கிலீஷ்ல பேசுவியா?
ஐயோ தனுஷ், ஏன் இப்படி பண்ற?
இங்கிலீஷ்ல? ஆ?
சும்மா இரு. உங்க கூட எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேக்குறாரு.
ஏய், எத்தனை பேரா? நான் என்ன அடிக்கடி ஆளுங்களை கூட்டு வர மாதிரி பேசுறான்? இல்ல நான் கூட்டு வரதா பார்த்தானா?
சும்மா இரு சார். சாரி, நீங்க போங்க.
Okay madam, please be seated.
முதல்ல நீ உட்காரு.
ஏய், நான் கூட்டு வரத பாத்தியாடா?
தனுஷ், சத்தம் போடாத. அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம ரெண்டு பேரா மூணு பேரான்னு?
மூணாவது ஆளா? நம்ம ரெண்டு பேர் தானே வந்திருக்கோம். ஆ? இங்க சோடியா உட்கார்றது தான் சீட் இருக்கு. மூணாவது ஆள் வந்துட்டா எங்க உட்கார வைக்க?
என்ன உளர்ற?
என் கூட இவ்வளோ நாளா இருக்கு, இதை கூட புரிஞ்சுக்கவே இல்லை நீ. நான் சொன்ன அந்த மூணாவது ஆளு உன் வயத்துல வளர போற குழந்தை இருக்கே, அதைத்தான் சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
Excuse me sir, menu.
யோ, புரியாத. சாப்பிட வந்தோமா இல்ல புக்கு படிக்க வந்தோமா? சம்பளம் வாங்குறல, இங்க என்னென்ன ஐட்டம் இருக்கு, என்னென்ன விலைன்னு ஒழுங்கா சொல்லு.
Sir, continental, Chinese, Chettinad, mutton, chicken and sea foods, noodles, chicken fry, mutton fry and sea.
A, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. இங்க வா,
சார்
ஐயோ தனுஷ்,
கிட்ட வாயா.
sir
உன் பேர் என்ன?
ஐயோ என்ன பண்ற?
sir Muniyandi sir, Muniyandi sir.
ah? முனியாண்டில இங்கிலீஷ்ல பேசக்கூடாது.
ஐயோ
ஆ ஊனா இங்கிலீஷ்லயே பேசி என்னை கட்டுப்படிக்கிற.
Sir sir
ஆ?
sir.
ஏய் தனுஷ்.
எனக்கு கோவம் வரணுமா? ஆ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆவுனா வந்ததுலேருந்து இங்கிலீஷ்லயே பேசிக்கிட்டு இருக்க.
Sir sir sir
ஆ, என்ன எனக்கு கோவம் வரணுமா?
shoe தனுஷ், தனுஷ் விடுன்னு சொல்றேன்ல.
இல்லை சார். சார்
ஆ, இனிமேல் தமிழ்லேயே பேசு. சுட்டுக்கோழி இருக்கா?
இருக்கு சார்.
அது ரெண்டு பிளேட் கொண்டு வா.
ம்
அப்புறம் பரோட்டா இருந்தால் ரெண்டு பிளேட் கொண்டு வா.
ம்
அதுக்கப்புறமா ரெண்டு பிளேட்டு மட்டன் சுக்கா கொண்டு வா.
ஓகே சார்.
அதெல்லாம் என் பொண்டாட்டி வயிறு நிறைய சாப்பிடுவா. ஆ,
Okay sir.
Excuse me sir, இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
Madam.
சாப்பிட மாட்டியா?
என்ன நீ புதுசா கேக்குற? நான் அசைவம் எப்போ சாப்பிட்டிருக்கேன்? நான் எப்பவுமே சைவம் தான்.
அப்படியா? ஆமா இல்லை. ஆ சரி, அவங்களுக்கு சைவத்தில் நல்ல ஐட்டமா ரெண்டு ஐட்டம். ம்,
Sorry sir, anything else?
ஏய் என்ன மறுபடியும் விட்டான்னு வச்சுக்கோ.
ஐயோ விடு தனுஷ். ஆ, சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் போதும்.
Okay madam.
சொல்லிட்டாங்கல்ல, போ. ஏ முனியாண்டி வா வாயா.
சார் என்ன சார்?
இந்த கோழி இருக்குல்ல, அது எலும்பு இல்லாம நல்ல இளம் பீஸா ரெண்டு பிளேட் கொண்டு வா. ஆ, அப்புறம் மேடம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
ஓகே சார். ஆ இருக்கு சார்.
ஆ போ. ஏ முனி முனி வா வாயா.
சார்
என்ன நீ
அது கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத. நீ சினிமா படம்லாம் பார்ப்பல,
பாப்போம் சார்.
அதுல இந்த ஹோட்டல்ல ஹீரோ ஹீரோயின் உட்காந்து சாப்பிடும்போது டேபிள்ல ஒரு மெழுகுவத்தி எரியும் இல்ல, அந்த ஒரு மெழுகுவத்தி வெளிச்சத்துல சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க சாப்பிடலாமா?
சார் பகலில் சாப்பிட்றீங்க சார், மெழுகுவத்திலாம் ஏற்றி சாப்பிட முடியாது சார். நைட்னா பரவாயில்ல, மெழுகுவத்தி ஏற்றி சாப்பிட்லாம். அதான் இவ்வளோ லைட் இருக்குல்ல.
ம், ஒரே வெளிச்சமா இருக்குல்ல? ஆ, அதானே உனக்கு பிரச்சனை? ஆ, அதை அணைச்சிட்டா ஏத்தலாம் இல்ல?
தனுஷ், சும்மா இரு. நம்ம மட்டுமா இருக்கோம், மத்தவங்களும் இங்க சாப்பிடுறாங்கல்ல.
இதான் உனக்கு பிரச்சனையா? இப்ப பாரு, எந்திரி எந்திரி. ஹலோ நண்பர்களே, என் பேர் தனுஷ், இது என் அன்பு மனைவி Kavya. உங்க எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். ஒண்ணுல, ஒரு மெழுகுவத்தி ஏத்தி அந்த வெளிச்சத்துல சந்தோஷமா சாப்பிடணும்னு என் மனைவி விருப்பப்படுறா. அதை நிறைவேற்றி வைக்கிறது என் கடமை இல்லையா? அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இந்த ஹோட்டல்ல இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு மெழுகுவத்தி வெளிச்சத்துல சாப்பிடலான் இருக்கேன். என்ன சொல்றீங்க? ம், உங்க யாருக்கும் தொந்தரவு இல்லையே? அப்படி இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இதுல ஒரு சின்ன திருத்தம். பகலை இரவாக்க போறோம்.
உங்க யாருக்காவது ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் பத்தலைன்னா இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏத்திக்கங்க. உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே?
Okay okay
Okay okay
Sir, super idea sir.
ம் இதுல வேற யாருக்காவது பிரச்சனை இருக்கா?
ஒரு பிரச்சனை இல்லை. இதைத்தான் நானே சொல்ல நினைச்சேன். என்ன மஞ்சு?
பாத்தியா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா? உனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு. உனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லையே?
இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
ம். என்ன அப்படி பார்க்குற? இதெல்லாம் யாருக்காக பண்றேன்? எல்லாம் உனக்காக தான். புரிஞ்சுதா?
நான் மெழுகுபத்தி வெளிச்சத்துல சாப்பிடணும்னு சும்மா தான் சொன்னேன்.
நீ சும்மா சொல்லல, உன் மனசுல அந்த ஆசை இருந்துச்சு. இது கூட என்னால புரிஞ்சுக்க முடியாதா? எப்படியோ உன் கோரிக்கை நிறைவேறிடுச்சுல்ல, அது போதும் எனக்கு. ஏய், என்ன அப்படி பாக்குற?
ஒன்னும் இல்ல, நீ ஆயிரத்தில் ஒருவன்டா. உன்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல எதையுமே ஒத்துக்க மாட்டியே.
ரொம்ப சந்தோஷம். உன் கூட உட்காந்து சாப்பிடுறது இந்த உலகத்தையே சுத்தி வந்த மாதிரி பெரிய சந்தோஷமா இருக்கு.
என்ன இதெல்லாம்?
டேங்கப்பா, சிங்கம் மாதிரி சீர்ற. ம், உன்னை வளர்த்தது யாரு? சிங்கம் தானே? அப்படிதான் இருக்கும். ம், சொல்லு, என்ன பாக்குற? எனக்கு புரியுதுன்னு உனக்கும் புரிஞ்சு போச்சு. இப்ப சொல்லு, நான் என்ன பண்ணணும்?
என்ன கேட்டா நான் உங்ககிட்ட என்ன சொல்றது?
ம்
இதுல அழகு என்ன தெரியுமா? நீ எல்லாரையும் பேசியே மடக்கிடுற, அது போதாதா?
ம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க நான் ஹீரோ மாதிரி இருக்கேன்னு.
ம், உண்மைதான். உன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது உண்மைதான்.
போதும் போதும்.
ம், சாப்பிடு.
Sir bill sir.
யோ, ஏன் ஏன் மறுபடியும் இன்னொரு புக்கை கொண்டு வந்து நீட்டுற? வாயால சொல்லு.
சார் பில்லை பாருங்க சார்.
இந்தா வச்சுக்கோ.
சார்
மிச்சத்தை ஒரு நாள் லீவ் போட்டு உன் பொண்டாட்டியோட ஜாலியாக படத்துக்கு போ. ம் ம்.
thank you sir.
என்ன சந்தோஷமா? ம், போலாமா? ஏய், ஒரு நிமிஷம். ஆ, ஓகேவா?
வா போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மா பேசு.
ம்.
இங்க பாரு பவித்ரா, நான் சொல்றத கேளுமா. நாம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இத்தனை நாளா இந்த வீட்ல தான் வாழ்ந்தோம், ஒரு பிரச்சனையும் இல்ல. அதனாலதான் சொல்றேன், இனிமே இந்த வீட்டை நீதான் நிர்வாகம் பண்ண போற. உன்னோட வாரிச பத்தி நீ கவலைப்படாத. அதுக்கப்புறமா உன்னை நாங்க ஏதாவது தொந்தரவு பண்ணோமா? இல்ல நீதான் எங்களை தொந்தரவு பண்ணியா? இல்ல இல்ல, இந்த ஒரே ஒரு பிரச்சனை தானே. ம், குழந்தை பொறக்காதத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத. இங்க நடக்கிற பிரச்சனையால இந்த வீட்ல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. இங்க பாரு, தோ நிக்கிறானே, உன் புருஷனுக்காக தான் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்க.
ஏய் சை, அழறதும் இல்லாம நேரம் மூக்க பிடிக்கிறத விட்டுட்டு தலையை சுத்திட்டு வந்து பிடிக்கிற. சை, எப்ப பாரு சும்மா நோய் நோயின்னுட்டு போடே. மருமகள இங்க பாரு, இங்க உன்னை இனிமே கண் கலங்காம பாத்துக்கிறோம். நீ தைரியமா இரு. எப்பவும் போல இதை எல்லாத்தையும் நீயும் அனுசரிச்சு போனா நல்லா இருக்கும். நீ Kavya கிட்ட போய் எந்த குறையும் சொல்லக்கூடாது. உனக்கு நாங்க இருக்கோம். நீ அந்த Kavya சொல் பேச்ச கேட்காத, அது உனக்கு நல்லது இல்ல. உன் புருஷனால இங்க ஏதாவது பிரச்சனைனா அவனுக்கு சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, படுக்க இடம் கூட இல்ல. புரிஞ்சுதா? இந்த பாரு, நீ உன் அம்மா வீட்டுல இருந்தப்போ அங்க நீ சாணி தட்டி சோத்துக்கு திண்டாடிக்கிட்டு போட்டுக்க நல்ல துணி இல்லாம வெயில்ல வேலை செஞ்சு முகமெல்லாம் கருத்து போயிருந்தியே. உன்னை அப்படியே தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தடவையாவது இங்க வந்து பார்த்தாங்களா நீ எப்படி இருக்கன்னு? இல்லல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது? அங்க அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். இதை பாரு பவித்ரா, நீ எப்பவும் எங்க மூத்த மருமகளா இருக்கணும், அதான் என்னோட ஆசை. ஆடு மாடு பங்களா நகை நட்டு எல்லாம் கொடுக்குற, வேணும்னா பத்திரம் கூட எழுதி தரேன். ஆனா நீ Kavya கூட சேர்ந்து ஆடணும்னு நினைச்சேன்னா பழைய துணிமணி எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி தோல்ல போட்டுக்கிட்டு காலில் போட செருப்பு கூட இல்லாம வெறுங்காலோட வெளியே போக வேண்டியிருக்கும்.